வணக்கம் DANTV நேயர்களே, இன்னொரு சங்கப்பலகை நிகழ்விலே எனக்கு பிடித்த சீர்மியம் என்ற சிறுகதை தொகுப்போடு உங்களை இன்று சந்திக்கின்றேன். என்னுடைய நண்பனும் பொது சுகாதார பரிசோதகராகவும் இப்பொழுது மேற்பார்வை சுகாதார பரிசோதகராக பூநகரி பிரதேசத்திலே பணியாற்றுகின்ற ஆவண்ணா ஜென்சன் ரொனால்ட் அவர்களுடைய சீர்மியம் என்ற இந்த சிறுகதை தொகுப்போடும் இன்று உங்களை நான் சந்திக்கின்றேன். இவர் ஏற்கனவே பல நூல்களை இந்த களத்துக்காக தந்திருக்கின்றார். அதிலே சில நூல்கள் விருது பெற்றிருக்கின்றது. இவருடைய கூடுதலான நூல்கள் கவிதை நூல்களாகவும் அறிவியல் சார்ந்த நூல்களாகவும் அமைந்திருக்கின்றது. இது அவருடைய முதலாவது சிறுகதை தொகுப்பாக வெளிவந்திருக்கின்றது. இது சிறுகதை தொகுப்பாக இருந்த போதிலும் இதனுடைய உள் அர்த்தங்கள் அனைத்துமே ஒரு சமூக நலன் சார்ந்ததும் அறிவியல் சார்ந்ததுமாக இருக்கின்றது. எனவே இது ஒரு அறிவியல் சார்ந்த சிறுகதை தொகுப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவருடைய எண்ண கருக்களை அந்த கதைகளின் களங்களை பயன்படுத்தி அதன் கருப்பொருளாக அவர் தந்திருக்கின்றார். தன்னுடைய தொழிலின் நிமித்தம் பெற்றுக்கொண்ட பயிற்சிகளினுடைய பல அம்சங்களை இந்த கதைகளின் ஊடாக, இந்த பாத்திரங்களின் ஊடாக இந்த சமூகத்துக்கு அவர் ஒரு விழிப்புணர்வின் நோக்கமாக கொண்டு இந்த கதைகளை அமைத்திருப்பதாக நாங்கள் இந்த கதைகளை பார்க்கின்ற பொழுது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே முதலாவதாக துடக்கு என்கின்ற ஒரு சிறுகதையை அவர் எழுதியிருக்கின்றார். அவர் ஒரு சுகாதார மேற்பார்வை சுகாதார பரிசோதகர் என்ற அடிப்படையிலே ஒரு வீட்டிலே பூப்படைந்த ஒரு பெண் பிள்ளைக்கு வழங்கப்படுகின்ற அந்த தடைகள், பாடசாலைக்கு போகக்கூடாது அல்லது அடுப்பறைக்குள் செல்லக்கூடாது, கண்டவற்றை சாப்பிடக்கூடாது, வெளியே வரக்கூடாது என்ற அந்த தடைகள் அவருக்கு ஒரு வீட்டை சிறைச்சாலை போல மாற்றுவதாக அந்த பெண் உணர்கின்றார். அவருடைய தந்தையார் ஒரு தாதி உத்தியோகத்தர், அவருடைய தாயார் ஒரு பழமைவாதி. எனவே அந்த பெண் பிள்ளையை இந்த அதாவது வயதுக்கு வந்த காலத்தில் இருந்து சிறிது காலம் எப்படி அவர்கள் அடக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பது அந்த பிள்ளைக்கும் அந்த பிள்ளையினுடைய சகோதரிக்கும் அது ஒரு பெரிய இடர்பாடாக இருக்கின்றது. அதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. நான் குற்றவாளியா என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு தோன்றுகின்ற பொழுது எப்படி அந்த தந்தை தாய்க்கும் அந்த பிள்ளைக்கும் இதற்கான விஞ்ஞான ரீதியான விளக்கங்களை எப்படி வழங்குகின்றார், எப்படி அந்த மூட நம்பிக்கைகளை அங்கே உடைத்து அந்த பெண் பிள்ளைக்கான ஒரு சுதந்திரத்தை அந்த வீட்டுக்குள்ளே வழங்குகின்றார். அதில் இருக்கின்ற சில சமூக நியமங்கள், சில விடயங்களை அவர் இன்னும் சிறப்பாக எடுத்து கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்தாலும் இந்த தாய் தன்னுடைய தாய் தன்னுடைய அம்மம்மா இவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட அந்த விடயங்களை விடயங்களிலிருந்து அவர் வெளி வெளியிலே வருவதற்கு சிரமப்படுவதையும் அந்த பாத்திரம் மிக தெளிவாக காட்டுகின்றார். அவ்வளவு இலகுவாக நாங்கள் ஒருவரையும் மாற்றிவிட முடியாது. மிக நீண்ட காலமாக நடைமுறையில் இருக்கின்ற சில செயற்பாடுகளை நாங்கள் என்னதான் விஞ்ஞான ரீதியான விளக்கத்தை கொடுத்தாலும் உடனடியாக அவர்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது கடினம். இருந்தாலும் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற துணைப்பொருளை கொண்ட ஒரு கதையாக இந்த துடக்கு என்ற இந்த கதை அமைந்திருக்கின்றது. அவர் ஒரு சுகாதார பொது பரிசோதகர் என்ற அடிப்படையில் இந்த கதைக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அது முதலாவது கதையாக அவர் இங்கே போட்டிருக்கின்றார். அடுத்ததாக நாடக மேடை என்கின்ற அந்த கதை ஒவ்வொரு எழுத்தாளனும் அனுபவித்த ஒரு விடயத்தை தான் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த புத்தகங்கள் அல்லது வாசிப்பு மாதம், நூலக தினம் இவ்வாறான தினங்களுக்கு கொண்டாடப்படுகின்ற எழுத்தாளர்கள் பின்பு அவர்கள் பாராமுகமாக அவர்களை துரத்துவதும் அல்லது சில சமயங்களிலே நூலகத்திலே கூட எழுத்தாளர்களை மதிப்பதில்லை, தங்களுடைய எழுத்துக்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பதில்லை, தங்களுடைய நூல்களை பெற்றுக்கொள்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டோடு எழுகின்ற ஒரு கதையாக இந்த மேடை, நாடக மேடை என்ற சிறுகதை அமைந்திருக்கின்றது. அவருடைய நூலில் வெளியிட்ட பிற்பாடு அங்கே மேடையிலே அந்த அதிகாரிகள் பேசுகின்ற பேச்சிற்கும் அவர்களுடைய நடைமுறைக்கு இருக்கின்ற அந்த வேறுபாட்டை காட்டுகின்ற ஒரு சிறுகதையாக இருக்கின்ற அவருடைய நூலை அங்கே விற்பனைக்காக அல்லது அந்த நூலகத்துக்கு கொடுப்பதற்காக சென்ற பொழுது அவர்கள் ஒரு நூல் மட்டும் போதும், அதற்கு மேல் எங்களால் வேண்ட முடியாது என்று அவர்களை திருப்பி அனுப்பிய ஒரு சம்பவத்தை அவர் வைத்துக்கொண்டு இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. அது எழுத்தாளர்களுடைய ஒட்டுமொத்த ஒரு அவருடைய கருத்தாக அல்லது அவருடைய ஒரு வேண்டுகோளாக இந்த கதையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கணத்தில் வாழ்வோம் என்பது வந்து அந்த மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்லி இப்பொழுது உளவியலிலே அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு சொல். அதிலே நாங்கள் கணத்தில், அந்த கணத்திலே வாழ்தல் அல்லது இக்கணத்தில் வாழ்தல். அப்போ எப்பொழுதுமே வந்து மனிதர்கள் வேறு வேறு நம்பிக்கைகளோடு சஞ்சரித்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த கணத்திலே நாங்கள் வாழ மறுக்கின்றோம். எனவே அதை தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி எப்படி நாங்கள் ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது அதிலே முழுமையாக ஈடுபடுகின்றோம், எங்களுடைய ஈடுபாட்டை எப்படி காண்பிக்கின்றோம் என்பதை வைத்துக்கொண்டு இந்த கதை ஆரம்பிக்கின்றது. ரயில் தண்டவாளத்துக்கு இடையில் வாகனம் செல்லுகின்ற பொழுது அங்கே காந்தப்புலங்களின் விசையினால் அது நிறுத்தப்படுகின்றது என்ற தவறான அல்லது அதை பற்றிய உரையாடலோடு தொடங்கி அதற்கான விளக்கங்கள் வழங்கப்பட்டு அதை தவறென்று வாதிட்டு பின்பு இந்த பிள்ளைகளுக்கு உணவூட்டுகின்ற பொழுது எப்படி நாங்கள் எங்களுடைய அவதானிப்புகளை செலுத்த வேண்டும் என்பதை மிக அழகாக அதிலே குறிப்பிட்டிருந்தார். என்றால் வேறு வேறு விடயங்களை பிள்ளைகளுக்கு காண்பித்து உணவூட்டுவது என்பது மேல் பிள்ளைகளுக்கு அது கூடாது, அல்லது பெற்றோர்களுக்கு அது அழகில்லை. அந்த பிள்ளையினுடைய ஆரோக்கியம், பிள்ளையினுடைய பிள்ளைக்கும் அந்த அம்மாக்கும் உணவூட்டுகின்ற அம்மாக்கும் இடையிலான இடைத்தொடர்பு இவையெல்லாம் பாதிக்கும் என்ற கருத்தை கொண்டு அந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது, கணத்தில் வாழ்வோம். இது உண்மையில் அண்மை காலங்களிலே பேசப்படுகின்ற ஒன்று. இந்த மைண்ட்ஃபுல்னஸ் என்றது அல்லது இந்த இக்கணத்தில் வாழ்தல் என்றது எல்லாம் உளவியலிலே அண்மை காலங்களிலே பேசப்படுகின்றது. ஏனென்றால் அவற்றிலே இருக்கின்ற எங்களுடைய இந்த குறைபாடுகள் பிள்ளைகளுடைய வளர்ப்பிலும் சரி எங்களுடைய வாழ்விலும் சரி, நாங்கள் தற்காலத்தில் வாழ மறுத்து நாங்கள் கடந்த காலம் அல்லது எதிர்காலத்தை நோக்கின ஒரு சிந்தனை சிதறல்களோடு திரிவதை உணர்த்துகின்ற ஒரு கதையாக இந்த கதை அமைகின்றது. ஆளுமை என்பது ஒரு இன்னொரு கதை, ஒரு மாணவியை பற்றிய கதை. அந்த பரீட்சையிலே தோல்வியுற்றால் எல்லாம் முடிந்து விட்டது என்ற மாதிரியான ஒரு எண்ணப்பாட்டை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். அது மேல் பிள்ளைகளை பொறுத்தவரையிலே அவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற ஒரு கருத்தாகத்தான் அது அமைகின்றது. எனவே பிள்ளைகள் தாங்கள் எதை விரும்புகின்றார்கள் அந்த துறையை தெரிவு செய்து அதிலே உள்ள ஆளுமையை பயன்படுத்தி அவர்கள் தம்மை வளப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மையில் இங்கே அவசியமானது. பெற்றோருடைய ஆசைக்காக படிப்பதை மறுத்து பிள்ளைகள் எதை விரும்புகின்றார்கள், எந்த துறையை தெரிவு செய்கின்றார்கள், எந்த துறையிலே அவர்களுக்கு நாட்டம் இருக்கிறது, எந்த துறையில் அவர்கள் தங்களை மேல் நோக்கி கொண்டு செல்ல முடியுமோ அதை தெரிவு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த பிள்ளைகளுக்கான ஒரு இடம் வழங்கப்பட வேண்டும் என்பதை அங்கே வலியுறுத்துகின்ற கதையாக அந்த கதை இருக்கின்றது. அதற்கு இடம் கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு உறவு முறை அந்த எங்களுடைய உறவுகளுக்குள்ளே இருப்பார்கள். எனவே அவர்களை இனங்கொண்டு அவர்களுக்கு ஊடாக நாங்கள் அந்த பிள்ளைகளுடைய ஆளுமையை இனம் கண்டு அதன் ஊடாக வளர்ப்பதுதான் சிறந்த வளர்ப்பு முறையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு கதையாக இந்த ஆளுமை என்ற கதையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கை திறனும் அப்படித்தான். மனிதர்களுக்கு தேவையான ஒரு வாழ்க்கை திறனை பற்றிய ஒரே தொழிலில் இல்லாமல் அந்த வாழ்க்கை திறன் எவ்வளவு தூரம் மனிதனுக்கு பயன்படும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு கதையாக இருக்கின்றது. இந்த மரியாதை என்பது ஒரு முக்கியமான கதையாக நான் பார்க்கின்றேன். அண்மை காலங்களிலே இந்த காலில் விழுகின்ற கலாச்சாரம், மாணவர்கள் அல்லது வெற்றியீட்டியவர்களை அந்த சான்றிதழ் வழங்குகின்றவர்கள் அல்லது அரசியல் சார்ந்தவர்களின் காலிலே விழுந்து வணங்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே இந்த கதையிலே வருகின்ற அந்த மாணவன் அந்த பாத்திரம் பேச்சு போட்டியிலே வெற்றியீட்டி பரிசு பெறுகின்ற பொழுது பெரு பரிசு பெற்ற பின்பு அவர் வீடு வருகின்ற பொழுது மிகவும் சோகமாக வருகின்றார். எனவே அந்த குடும்பத்தினர் கேட்கின்றார்கள், நல்ல பரிசு கிடைத்திருக்கிறது, பாராட்டு கிடைத்திருக்கின்றது, சான்றிதழ் கிடைத்திருக்கின்றது, ஆனாலும் ஏன் நீங்கள் இவ்வளவு சோகமாக இருக்கின்றீர்கள்? அப்பொழுதுதான் அவர் சொன்னார், நான் காலில் விழுந்து வணங்கவில்லை என்பதற்காக எனது ஆசிரியர் என்னை பேசிவிட்டார். ஏனென்றால் இன்று நடைபெறுகின்ற அநேகமான நிகழ்வுகளிலே அந்த கட்டாயத்தின் பேரிலே அவர்களுக்கு மதிப்பளிப்பது அல்லது காலில் விழுந்து கும்பிடுகின்ற ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் வளர்த்து வருகின்றோம். அது அரசியலில் வாதிகளினால் உள்ளே கொண்டு வரப்பட்ட ஒரு பண்பாக இருக்கின்றது அல்லது அப்படியான ஒரு விபரீதமான ஒரு செயலாக இருக்கின்றது. பல மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். கூடுதலாக ஒரு மேடையிலே ஒரு புறத்திலே ஒரு அந்த கட்சி சார்ந்தவர் அல்லது பாடசாலை அல்லது அந்த நிகழ்வின் ஒழுங்கமைப்பாளர் ஒருவர் நிற்பார். மாணவர்களுக்கு சொல்லி விடுவார்கள், பரிசு வேண்டுகின்ற பொழுது காலிலே விழுங்கள், பிறகு காலிலே விளாட்டி அடுத்த கரையில் நிற்பவர் மீண்டும் வணங்கி செல்லுமாறு வேண்டுகின்ற அந்த நிலை இருக்கின்றது. எனவே இது தவறு என்பதை சுட்டி காட்டுகின்ற ஒரு கதையாக, எது மரியாதை என்பதை சுட்டி காட்டுகின்ற கதையாக அந்த கதை இருக்கின்றது. அந்த மாணவன் தன்னுடைய தந்தை தாயிடம் கேட்பார், நான் கஷ்டப்பட்டு இதிலே வெற்றி பெற்றேன், நான் ஏன் மற்றவர்களின் காலிலே விழ வேண்டும் என்று அவர் கேள்வி கேட்கின்றார். எனவே அவ்வாறான சில சமூக சிந்தனைகளையும் அந்த இடத்திலே அவர் குறிப்பிடுகின்றார். என்ற மரியாதை என்பது நாங்களாக கொடுக்க வேண்டும், யாரையும் வற்புறுத்தி காலிலே விழுந்து வணங்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்துகின்ற கதையாகத்தான் நான் அந்த கதையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கத்தரிப்பூவும் மைனாவும் உண்மையில் எங்களுடைய சமூகத்திலே இன்று நாங்கள் எங்களுடைய பழக்கங்கள் அல்லது நாங்கள் அதிகமாக எங்களுடைய இந்த இலத்திரனியல் சாதனங்களோடு கூடுதலாக நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய இயற்கை, எங்களை சுற்றி இருக்கின்ற இயற்கையின் அழகை பார்ப்பதற்கு, இயற்கையை ரசிப்பதற்கு, இயற்கையை வளப்படுத்துவதற்கு நாங்கள் தவறிவிடுகின்றோம். எங்களை சுற்றி, எங்களுடைய வீட்டிலே சுற்றி இருக்கின்ற தாவரங்களை, அதிலே வந்து உட்காருகின்ற பறவைகளை, வண்ணாத்தி பூச்சியை நாங்கள் பார்ப்பதற்கு தவறுகின்றோம். எனவே அந்த கத்தரிப்பூ மைனாவும் என்ற கதை அவ்வாறான ஒரு இயற்கையை நாடி நாங்கள் ஏன் செல்ல வேண்டும், அதனால் ஏற்படுகின்ற எங்களுடைய உடல்நலங்களை பற்றி, அதில் இருக்கின்ற ஆரோக்கியத்தை பற்றி எல்லாம் அவர் மிக சிறப்பாக சொல்லுகின்றார். அதிலே அந்த பூக்களினுடைய மகரந்த சேர்க்கைகள் எவ்வாறு நடைபெறுகின்றது, அந்த பூச்சிகளை அல்லது பறவைகளை நாங்கள் அனுமதிப்பதனூடாகத்தான் அவற்றை நாங்கள் நிகழ்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். இவ்வாறான ஒரு வீட்டு தோட்டத்திலே ஒரு பட்ட மரத்தை நட்டு அதிலே குருவிகள் உட்கார்வதற்கான ஒரு இடத்தை வழங்க வேண்டும் என்றெல்லாம் அவர் அதிலே அந்த கதையிலே குறிப்பிடுகின்றார். இது ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு இயற்கையோடு சேர்ந்த ஒரு வீடாக, ஒரு சூழலாக அமைவதற்கு இது மிக முக்கியமாக இந்த கதையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிக அருகி வருகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கிறது வீட்டு தோட்டம் அல்லது அதிலே இந்த பறவைகளை அவதானிப்பது, பறவைகளோடு ஊடாடுவது, அதனுடைய சத்தத்தை கேட்பது, அவற்றை கண்டு மகிழ்வது, இதெல்லாம் நாங்கள் அருகி வருகின்றது. எல்லாத்தையுமே நாங்கள் இலத்திரனியலிலே பார்க்கின்றவர்களாக மாறியிருக்கின்றோம். எனவே அந்த கதை அவ்வாறான ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே மிக சிறப்பாக அமைய பெற்றிருக்கின்றது. சந்தைக்கு போவோம், இது சந்தையிலே பெறுகின்ற அனுபவங்களை பற்றி பேசுகின்ற ஒரு கதையாக இருக்கின்றது. அதே போல் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதெல்லாம் ஒரு குடும்ப பாங்கான ஒரு குடும்பத்தோடு செயற்பட வேண்டிய அல்லது நாங்கள் தொலைத்த சில வாழ்க்கை முறைகளை பற்றி பேசுகின்றதாக இருக்கின்றது. இந்த இடைவெளி என்பதிலே ஒரு சிறந்த ஒரு கதையாக பார்க்கலாம். அதிலே தாய் தாயினுடைய நகைகளை அடை வைத்து அங்கே அந்த மாணவனுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்கப்படுகின்றது. அந்த மோட்டார் சைக்கிள் வந்து விபத்திலே விபத்துக்கு உள்ளாகி மிக நொறுங்கி அது போலீஸ் ஸ்டேஷன்லேயே அந்த பாவிக்க முடியாமல் அந்த மோட்டார் சைக்கிள் கிடக்கின்றது. இதை பற்றி இரவு அவர்கள் வீட்டிலே சம்பாதிக்கின்ற பொழுது அவர் மாணவன் உயிரோடு இருப்பது பெரிய ஒரு விடயம். அப்போ அந்த மோட்டார் சைக்கிளை நாங்கள் வாங்கி பெறுமதியான ஒரு மோட்டார் பைக், அதுவும் தாயினுடைய சங்கிலியை அடை வைத்து விற்று வாங்கிய ஒரு மோட்டார் சைக்கிள். அந்த கவலையிலே தாயும் தகப்பனும் மகனும் இருக்கின்ற பொழுது தாய் சொல்கின்றார், ஐயோ நான் உங்களோட கதைச்சு கொண்டிருந்தபடினால புட்டை நான் அடுப்பிலே வைத்திருந்தேன், அது நீத்துப்பட்டியோடு எரிந்து விட்டது என்ற அந்த கவலையோடு அந்த தாய் ஓடுகின்ற நிலையோடு அந்த கதையை நிறைவு செய்திருக்கின்றார். ஒரு தாயினுடைய நிலைப்பாடு தான், தன்னுடைய நகை போய்விட்டது, மோட்டார் சைக்கிள் போய்விட்டது என்ற கவலைக்கு அப்பால் தன்னுடைய பிள்ளை உயிரோடு இருக்கிறான். பிறகு இப்போ இரவு புட்டு அவிக்க வேணும். அப்போ அந்த புட்டு இந்த கதை கதையிலே இருந்தபடினால அந்த புட்டு எரிக்க வலிக்கிட்டு, அப்போ இரவு சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்ற அந்த தாயினுடைய சராசரி ஏக்கத்தோடு வருகின்ற அந்த கதையாக இருக்கின்றது. இதே போன்றுதான் பருவத்தை பாய்சை, ஜீவகாருண்யம் போன்ற கதைகளும் அமைந்திருக்கின்றது. இதில் பல கதைகள் போதை வஸ்துக்கு அடிமையாகின்ற இளைஞர்களை பற்றினதாகவும் அமைந்திருக்கின்றது. எனவே இவ்வாறான சிறந்த கருப்பொருட்களோடு வருகின்ற கதைகளை அவர் இந்த நூலிலே தந்திருக்கின்றார். நல்ல ஒரு படைப்பாளி, தன்னுடைய துறையை சார்ந்த பல கருத்துக்களை நூலினூடாக அவர் வெளிப்படுத்துகின்றார். மென்மேலும் அவர் இந்த இவ்வாறான பணியிலே ஈடுபட வேண்டும். தான் கற்றுக்கொண்டதை கதையினூடாகவும் கவிதையினூடாகவும் இந்த மக்களுக்கு விழிப்புணர்வின் நோக்கமாக தொடர்ந்தும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு டான் டிவிக்கு மீண்டும் நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி.